Good afternoon leaders. இப்போ நான் செல்வம் சார் எல்லாம் இங்கே வேலூரில் இருக்கோம். அஹ் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மல்லி தோட்டத்துக்கு நம்ம மருந்து கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து பூ ரொம்ப- ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு இருந்துச்சு. கட் பண்ணாலும் துளிர் வராமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிருந்தார் சார். அப்போ நாங்கள் வந்து நம்முடைய அக்ரிக்ரோவும் ஹியூமிக்கும் வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லி கொடுத்துருந்தோம். அப்போ சார் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. இல்லைங்க நீங்கள் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி நம்பிக்கை சார் செல்வம் சார் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து மருந்து கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சார் என்ன பண்ணார், விவசாய சார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ துளிரை வந்து வெட்ட மாட்றாங்க. நல்லா பூ எடுத்துகிட்டு இருக்கு, ஏங்க நம்ம க கழிச்சு விடணும், நல்லா பூ இருக்கட்டும்னு சொல்லிட்டு விடுறாங்க. அந்தளவுக்கு வந்து ஆஹ், பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து செல்வம் சார் வந்து நம்முடைய ஆஹ், விவசாய சார் சார்ட்ட கேட்பார். சார் செல்வம் சார், நீங்கள் அப்படியே சார்ட்ட கேளுங்க. என்ன ஊருங்க சார் இது?
இது அன்புண்டி,
சார் இது
ஓகே, இது வேலூர் மாவட்டம் இல்லைங்களா?
வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டம் அன்புண்டி.
ஓகே சார், உங்கள் பேருங்க?
சீனிவாசன்.
Srinivasan sir. Okay Selvam sir, நீங்கள் எப்போ மருந்து கொடுத்தீங்க, என்ன மருந்து கொடுத்தீங்கன்னு கேளுங்க சார்.
ஆ அதான் நாம் வந்து சாரை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன். பார்த்துட்டு இந்த மாதிரி சொன்னதுக்கு எதுவுமே பூ வரலப்பா, கொஞ்சம் என்னென்ன செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து யூமி கோல்டு அக்ரிக்ரோ மட்டும் சாம்பிள் கொடுத்தேன். அது பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாப்புல. வாங்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டில் பார்த்தா ஒரு சேர் ரெண்டு சேர் தான் எடுத்துன்னு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இப்போ எவ்வளோ நாள் எடுக்கிறீங்க?
ஒரு பதினெட்டு சேர் வந்துச்சு இன்னைக்கு.
இப்போ எத்தனை நாளாக எடுக்கிறீங்க?
இன்றைக்கி தான் வந்துச்சு. நேற்று ஒரு பதிமூணு பதினாலு சேர் வந்துச்சு.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பத்து சேருக்கு மேலே ரெகுலராக எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னென்ன நான் கொடுத்தேன்? அடியில் கிரௌனல்ஸு பாக்கெட்டு ரெண்டு குருணை பாக்கெட் ஆ
அடியில் இருக்கிற முதல்ல பாக்கெட்டு போட்டு எருவில் போட்டு வச்சோம்.
குருணை பாக்கெட்டு கலந்து கொடுத்தீங்க.
போட்டீங்க.
ஆ
அப்புறம் ஸ்ப்ரே பண்ண வேர்ப்பு ஸ்ப்ரே பண்ணேன்.
சரிங்க.
ஆ
ம்,
இப்போ முன்னைக்கு இப்போ மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ மருந்து கொடுத்ததுக்கு அப்புறமா ரிசல்ட்டு நல்லா தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
கொஞ்சம் தெளிவாக இருக்குது. ம் ஆ ஆ
பூ இப்போ சேர்ந்து கிடைக்குதுங்களா நல்லா உங்களுக்கு? நல்லா பூ அஹ், சேர்த்து எடு எடுக்குதுங்களா முன்னைக்கு?
முல்லைக்கு
ம்
ஏன்னா நீங்கள் நாங்கள் வந்தப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க பூவே எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அதுக்கு மருந்து கொடுத்தா க- ச- சரியாகுமான்னு சொல்லியிருந்தீங்க.
இப்போ நீங்கள் செலவு பண்ண காசுக்கு இப்போ கெமிக்கல் போட்டதுக்கும் நம்ம என்ரூட் பொருள் ப நல்லா இருக்குது, உங்களுக்கு கூடுதலாகவும் இருக்குது.
இப்போ கெமிக்கல் போட்டதோட இது நல்லா தெளிவாக இருக்குது.
இப்போ இப்போ வந்து மருந்து இன்னும் இருக்குது.
கூடுதலாக மருந்து இருக்குதுன்னு இருக்குது.
ஓகே,
இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு கெமிக்கல் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம வந்து பதினஞ்சாயிரம் பொருள் கொடுத்துருக்கோம் ஒரு மாதத்துக்கு. அதில் பாதி தான் பயன்படுத்துகிறார். ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ப ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள் அவர்கிட்டே இருக்குது. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்க, ரெண்டு மாதத்துக்கு அவங்க பயன்படுத்துறதுக்கு நம்ம என்ரூட் பொருள் பயன்படுத்துகிறாங்க. பக்காவாக ரிசல்ட் வருது.
இப்போ இது வந்து மருந்து நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இப்போ மற்ற விவசாயிங்க மல்லி ப- பண்ணுற விவசாயிங்களுக்கு நீங்கள் நீங்கள் வந்து சஜஷன் கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறேன். ஆ ஆ நல்லா இருக்கும்.
அவங்க பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
பரவாயில்ல, சுத்தமாக இருக்குது தோட்டம்.
ரொம்ப நன்றிங்க. ஓகே ஓகே, நீங்கள் பார்த்தா தெரியும் சாரு நல்லா ஒரு ஆறு ஹைட் இருக்கார் சாரு. சாரோட ஹைட்டு முக்கால்வாசிக்கு சரிங்க இருக்குது, கழிக்கல. ஏன்னா எல்லாமே பூ எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் கட் பண்ணி விடுவாங்க. சார் வந்து பூ வருது, நான் கட் பண்ணணும்னு கேட்குறாரு.
ஆமாம், எடுத்துகிட்டு.
இது ஏற்கனவே உருட்டிது. இது மா தை மா மார்கழி மாதம் உருவந்தது.
ஆ ஆ ஓகே,
இது நாலு மாதமாக பூ வச்சுருக்கிறோம்.
பூக்க வச்சுட்ருக்கீங்க, பரவாயில்ல.
வச்சுட்டு இருக்கிறோம்.
அதான் நல்லா எப்போ என்னைக்கு பூ நிற்கிதோ நான் அன்றைக்கி கழிச்சிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்கு. நம்ம என்ரூட்ஸோட ப்ராடக்ட்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆ செடி நல்லா இருக்குது, பூ வருது, ஏன் நான் கட் பண்ணணும்?
நான் கட் பண்ணுறது கிடையாது. தை மா மார்கழி மாதம் தான் பண்ணுறேன்.
பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்து இன்னும் இன்னும் பத்து நாளைக்கு கண்டினியூஸாக கொடுங்க. இந்த முடக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுலாம் சரியாயிடும். சரிங்களா?
இந்த புள்ளி நோவுக்கு தான் நான் இப்போ வேறு ஒன்றும்
இதெல்லாம் கூட போயிடும். இது போயிடும், இது போயிடும்.
அதுக்கு தான் இப்போ மருந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, கிராப் கேர் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு இப்போ
இல்லை, புள்ளி நோவு தான்.
இப்போது கிராப் கேர் பவுட்ரு கொடுத்தோம்னாக்கா இது இதெல்லாம்
நம்ம.
இந்த புள்ளி நோவு தான் எனக்கு வேறு
போயிடும். பண்ணிடலாம்.
ஓகே, சரிங்க.
வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
நம்மக்கிட்ட இருக்குது.
அது இன்னும் பத்து பத்து நாள் கண்டினியூஸாக கொடுக்கும்போது அது.